காமராஜ், பொதுநல மக்கள் இயக்கம், RADHAPURAM. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கருத்து கேட்பு கூட்டத்தின் வாயிலாக முதற்கண் நான் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இந்த ராதாபுரத்தை சுற்றி கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கல்குவாரிகளில் இருந்து அளவுக்கு அதிகமாக 16 வீல் கொண்ட கனரக லாரிகளில் இந்த கற்கள் எடுத்து செல்லப்படுகிறது. நம்மளால பல கருத்து கேட்பு கூட்டத்தில் நானும் கலந்து என்னுடைய கருத்தெல்லாம் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தாலும் அந்த கல்குவாரிகள் எதுவும் இதுவரைக்கும் எந்த கல்குவாரிக்கும் அனுமதி கொடுக்கல அப்படிங்கறத நான் கேள்விப்படல. எல்லா கல்குவாரிக்குமே அனுமதி வாங்கிட்டு தான் இருக்காங்க. சரி, நம்மளால அதுதான் செய்ய முடியல. இந்த லாரிகளால கடுமையான தொல்லை இந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகளா இந்த லாரிகள் குறித்து நான் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளிச்சிருக்கிறேன். அதாவது தென்காசி மாவட்டத்துல காலையில 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் கனரக வாகனங்கள் ஓடக்கூடாதுன்னு சொல்லி தென்காசி மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்காரு. அதுக்கு பிறகு கேட்டீங்கன்னா பக்கத்துல இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துல காலையில 6 மணியிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இந்த கனரக வாகனங்கள் சாலையில் செல்லக்கூடாதுன்னு சொல்லி பக்கத்து மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அறிவிப்பு கொடுத்து தற்போது அதுவும் நடைமுறைக்கு இருக்கு. ஆனா நம்ம நெல்லை மாவட்டத்துல தான் இது சாத்தியமே இல்லாம இருந்துச்சு. ஆனா சில தினங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. என்னன்னா 10 டயர் கொண்ட லாரிகளை தவிர கூடுதலாக இருக்கக்கூடிய டயர்களில் கனிம வளங்கள் எடுத்துச் செல்லக்கூடாது என்ற ஒரு நல்ல அறிவிப்பை கொடுத்ததின் பெயர்ல இப்ப 2 நாளா ஒரு 10 டயர்ல தான் இந்த கனிம வளங்கள் கொண்டு செல்லப்படுது. இது நமக்கு கிடைச்ச ஒரு சின்ன வெற்றியா நினைச்சு நான் இந்த மாவட்ட ஆட்சியருக்கு நான் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தின் வாயிலாக முதற்க நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு இன்னைக்கு நடக்கக்கூடிய வேலு அப்படிங்கிறவங்களுக்கான கல்குவாரி அமைப்பதற்கான கருத்து கேட்பு கூட்டம். இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கருத்து கேட்பு கூட்டமே சிறு கனிம சலுகை விதிகள் 1959 36 பிரிவு 1 கீழ் அது சட்டப்படி தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சிறு கனிம சலுகை விதிகள் 1959 36 1 பிரிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த விதிகளுக்கு கீழ் குறைந்தபட்சம் 5 ஹெக்டேர் அந்த அளவுக்கு உள்ள இடத்திற்கு அனுமதி வழங்கலாம்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது.
ஆனா இன்னைக்கு இந்த சட்டத்தை மீறி, இந்த கனிம வள சட்டத்தின் விதியை மீறி இன்னைக்கு எவ்வளவு இடத்துக்கு வந்து இன்னைக்கு கல்குவாரிக்கு இங்க அனுமதி கேட்டிருக்காங்கன்னா 8.34.40 ஹெக்டேருக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 21 ஏக்கருக்கு கல்குவாரி அமைக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த கருத்து கேட்பு கூட்டம் இங்க நடக்குது. அதனாலதான் சொல்றேன், இந்த கனிம விதிப்படி 5 ஹெக்டேருக்கு உள்ளதான் இந்த கருத்து கேட்பு கூட்டமும் நடத்தணும், அதே போல இந்த அனுமதியை வழங்க முடியும். ஆனா இன்னைக்கு கேட்டிருக்கிறது 21 ஏக்கருக்கு கல்குவாரி அமைக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்கு. அதனால இந்த சட்ட விதியை மீறி இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த கருத்து கேட்பு கூட்டத்தின் வாயிலாக அந்த கல்குவாரிக்கு அனுமதி வழங்க முடியாது. இதை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதை வந்து இந்த சட்டத்தின்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பிறகு கேட்டீங்கன்னா, ஒரு கல்குவாரி அமையக்கூடிய இடத்தில் இருந்து 500 மீட்டர் தொலைவில் ஒரு குளம், அந்த மாதிரி நீர்பிடிப்பு இடம் இருக்கக்கூடாது என்றும் நான் மேலே சொன்ன இந்த சட்டம் தான் சொல்லியிருக்கிறது. ஆனால் இந்த கல்குவாரி அமையக்கூடிய இடத்தில் இருந்து 500 மீட்டர் தொலைவில் ஒரு குளமும் இருக்கிறது. இந்த குளம் 500 மீட்டர் தொலைவில் இருக்கும்போது இந்த கல்குவாரிக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அனுமதி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 185 அடி ஆழத்திற்கு அவர்கள் வந்து கல்லை எடுக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. 185 அடி ஆழத்துக்கு இந்த கல்குவாரியை தோன்றதுக்கு அனுமதிக்கு அவங்க கேட்டிருக்காங்க. இந்த 185 அடி வந்து இந்த இடத்துல தோன்றுனாங்கன்னா 500 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குளத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது. அருகிலேயே அரசுக்கு சொந்தமான ஆழ்துளை கிணறும் இருக்கிறது. அந்த ஆழ்துளை கிணற்றிலும் ஒரு சொட்டு தண்ணி இருக்காது. ஆகவே இந்த சட்ட விதியின்படி இது விவசாயத்துக்கு மட்டுமல்ல, அருகில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கும் இந்த குளத்தின் வழியாக, அதாவது குளத்தில் நீர் தேக்க முடியவில்லை என்றாலே இருக்க தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆழ்துளை கிணற்றிலேயோ இல்ல ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆழ்துளை கிணற்றிலேயோ ஒரு சொட்டு தண்ணீர் கூட இந்த மக்களுக்கு வழங்கப்பட முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கல்குவாரி 500 மீட்டர் தொலைவில் தான் அமைய இருக்கிறது அந்த குளத்தில் இருந்து. ஆகவே அந்த கல்குவாரிக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பிறகு கேட்டீங்கன்னா, இந்திய மின்சார சட்டம் 1956 பிரிவு 82(2) வந்து காற்றாலை, அதாவது உயர் மின்னழுத்தமோ அல்லது வந்து ஒரு சப்ஸ்டேஷனோ இல்லது ஹை வோல்டேஜ் போகக்கூடிய ஒரு மின் வயர்களோ இந்த மாதிரியே போனா 300 மீட்டர் தொலைவில் இருந்தால் இந்த எந்த கல்குவாரிக்குமே அனுமதி வழங்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லியிருக்கு. ஆனா இந்த கல்குவாரி அமைஞ்சிருக்கிற பக்கத்துல தான் கிட்டத்தட்ட வடமேற்கு, இந்த கல்குவாரியிலிருந்து வடமேற்கு 221 மீட்டர் தொலைவில் ஒரு காற்றாலை இருக்கு. அதற்கு பிறகு கேட்டீங்கன்னா மேற்கு பக்கம் 175 மீட்டர் தொலைவிலையும் ஒரு காற்றாலை இருக்கு.
அதற்கு பிறகு வடகிழக்குல 216 மீட்டர் தொலைவிலையும் ஒரு காற்றாலை இருக்கு. அதன் பிறகு 17, 30, 40 மீட்டர் தொலைவில் 3 உயர் கோபுரம் மற்றும் ஒரு மின் டவரும் இருக்கு. இப்படி எல்லாம் இருந்த பிறகும் இங்க முதல் முதல்ல காட்டப்பட்ட இந்த வரைபடத்துல இது எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே இந்த விதியின்படி சட்ட மீறலாகும். அதற்கு பிறகு கேட்டீங்கன்னா என்கிட்ட ஒரு ஆவணம் இருக்கு. அந்த ஆவணத்துல கிராம நிர்வாக அதிகாரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 300 மீட்டர் தொலைவில் கோவிலோ வீடோ பள்ளிக்கூடமோ இல்லைன்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஆனா அதுவும் முற்றிலுமாக மறைக்கப்பட்ட ஒரு ஆவணம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா பக்கத்துல, அதாவது வடக்கு 189, 181 மீட்டர் தொலைவிலையும், கிழக்கு பக்கம் 216 மீட்டர் தொலைவிலையும், அதுக்கப்புறம் 161 மீட்டர் தெற்கு 208 மீட்டர் தொலைவிலையும் 4 கட்டிடங்கள் இருக்கு. இதுவும் இங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாம இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டின்படி 45 ஆவணங்களை சமர்ப்பித்துதான் ஒரு கல்குவாரிக்கு அனுமதி கேட்க வேண்டும். ஆனால் இங்கு வெறும் 15 ஆவணங்கள் மட்டும்தான் சமர்ப்பிக்கப்பட்டு இங்கே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதுவும் இந்த சிறு கனிம சட்ட விதியின்படி சட்ட மீறலாகும். அதற்கு பிறகு இந்த கல்குவாரி அமையக்கூடிய இடத்திற்கு அருகிலேயே ஏற்கனவே ஒரு கல்குவாரியும் இயங்கி வருகிறது என்பதும் மாவட்ட ஆட்சியருக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதன் அருகிலேயே கூடங்குளம் அணுமின் நிலையத்திலிருந்து 1000 மெகாவாட், அதாவது 2 அணு உலைகள் இருக்கிறது. ஒரு அணு உலையிலிருந்து 1000 மெகாவாட் மின்சாரம், 2 அணு உலையிலிருந்து 2000 கிலோவாட் மின்சாரம் இங்கிருந்து அரிசிப்பட்டிக்கு செல்லப்படுகிறது. அந்த உயர் லைனும் இந்த கல்குவாரிக்கு அருகிலே தான் செல்கிறது. அதுவும் இங்கே மறைக்கப்பட்டுதான் இங்கே காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமக்கு அருகே இருக்கக்கூடிய நம்பியாறு, அதாவது கருமேனி ஆறு, நம்பியாறு கூட்டு குடிநீர், அதாவது கால்வாய் நதிநீர் இணைப்பு அந்த திட்டத்தின்படி நம்பியாற்றில் இருந்து முடவங்குளம் வழியாக இந்த கிராமம், அதாவது பார்க்கநேரி வழியாக ஒரு கால்வாய் வெட்டப்பட்டு அந்த கால்வாய் பணியும் நடந்துட்டு இருக்கிறது. அதாவது இந்த சிறு கனிம சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கல்குவாரி அமையக்கூடிய இடத்தில் இருந்து 50 மீட்டருக்கு உள் எந்த நீர் வழி தடமோ அல்லது ஒரு கால்வாயோ சென்றால் எந்த கல்குவாரிக்கும் அனுமதி வழங்க மாட்டாது என்று இந்த சட்டம் சொல்லுது. ஆனா இந்த கால்வாய், அதாவது நம்பியாற்றிலிருந்து செல்லக்கூடிய இந்த பாசன கால்வாய் இந்த கல்குவாரிக்கு மிக மிக அருகிலேயே தான் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கல்குவாரிக்கு எந்த காரணத்தை கொண்டும் அனுமதி வழங்கவே முடியாது. அது மட்டுமில்ல, அப்படி இந்த கல்குவாரி, அதாவது இந்த ஆவணங்கள் எல்லாம், அதாவது இந்திய மின்சார சட்டம், அதன் பிறகு சிறு கனிம விதி சட்டம் 1959, இந்த சட்டத்தின் படிதான் ஒரு இடத்தில் கல்குவாரி அமைவதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நீங்க பேசும்போது நான் யாரும் ஒன்றும் சொல்லல. நான் எத்தனை மணி நேரம் வேணாலும் என் கருத்தை பேசுவேன். எத்தனை மணி நேரம் வேணாலும் என்னுடைய கருத்தை பேச உரிமை இருக்கு.
கருத்து சொல்ல உங்க பாயிண்ட் வரும்போது
ஆமா, நீங்க உங்க கருத்தை சொல்லிட்டீங்க, என் கருத்தை எத்தனை மணி நேரம் வேணாலும் நான் சொல்லுவேன்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
அதாவது ஒரு கருத்தை சொல்றதுக்கு வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்கு. நீங்க கல்குவாரி வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அதுக்கு உரிமை இருக்கு. கல்குவாரி வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க யாராவது பேசும்போது நாங்க வந்து கூப்பிட்டோமா? நாங்க எத்தனை மணி நேரம் வேணாலும் பேசுவோம். நாங்க என்னுடைய கருத்தை பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். என்னுடைய கருத்தை நான் பேசுறேன்.
ஒரு நிமிஷம், ஏதாவது ஒண்ணு பேசணும்னா உங்களுக்கு வரும்போது பேசிக்கணும். தேவையில்லாத பேசிட்டு இருக்கக்கூடாது. இது ஒண்ணா கட்சி மீட்டிங் கிடையாது, இது ஒண்ணு மீட்டிங் கிடையாது. உங்களுக்கு பாயிண்ட் என்ன உண்டோ அப்ப பேசுங்க.
அனுமதி வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நீங்க பேசும்போது நான் யாரும் ஒன்றும் சொல்லல. நான் எத்தனை மணி நேரம் வேணாலும் என் கருத்தை பேசுவேன். எத்தனை மணி நேரம் வேணாலும் என்னுடைய கருத்தை பேச உரிமை இருக்கு. ஆமா, நீங்க உங்க கருத்தை சொல்லிட்டீங்க, என் கருத்தை எத்தனை மணி வேணாலும் நான் சொல்லுவேன். அதாவது ஒரு கருத்தை சொல்றதுக்கு வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்கு. நீங்க கல்குவாரி வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் உரிமை இருக்கு. கல்குவாரி வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் உரிமை இருக்கு. நீங்க யாராவது பேசும்போது நாங்க வந்து குறிப்பிட்டோமா? நாங்க எத்தனை மணி நேரம் வேணாலும் பேசுவோம். நாங்க என்னுடைய கருத்தை பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். என்னுடைய கருத்தை நான் பேசுறேன்.
ஒரு நிமிஷம், ஏதாவது ஒண்ணு பேசணும்னா உங்களுக்கு வரும்போது பேசிக்கணும். தேவையில்லாத பேசிட்டு இருக்கக்கூடாது. இது ஒண்ணா கட்சி மீட்டிங் கிடையாது.
இது ஒண்ணு மீட்டிங் கிடையாது. உங்களுக்கு பாயிண்ட் என்ன உண்டோ அப்ப பேசுங்க.
அதாவது இந்த சிறு கனிம விதி 1959 36(1) கீழ் வந்து இந்த கல்குவாரி அனுமதி கேட்கக்கூடிய இந்த இடத்தில் இருந்து 300 மீட்டர் தொலைவில் வந்து 300 மீட்டர் தொலைவில் வந்து எந்த விதமான காற்றாலையோ உயர் மின் கோபுரமோ இந்த மாதிரி, அதாவது வீடுகள், அதாவது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிறுகனிம விதி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, வீடுகள் இருந்தா அனுமதி வந்து.